காமச்சுவையை பரப்புவதில் இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நம்ம வந்து சொல்லிடுவோம். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன்.
பட்டை போட்டவன்லாம் படுத்துக்கிட்டு பண்ணுவான், நாமம் போட்டவன் நின்றுக்கிட்டு பண்ணுவான் என்ற ஒரு கேலியாக பேசிய இந்த ponmudi வாயை என்னத்தை சொல்கிறது? ஒரு தடவை கட்டுமரம் வேசி வீட்டுக்கு போணுச்சான். வேசி வீட்டுக்கு போயிட்டு இருந்துட்டு அவகிட்டே காசை புடிங்கிட்டு வந்தாராம் இந்த கட்டுமரம். அதுலேருந்து முடிவு எடுத்தாங்களாம், பட்டையும் கொட்டையும் போடாமல் நாத்திகன்னு சொல்லிட்டு வர திராவிட கும்பலாக செருப்பால் அடிக்கணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணாங்களாம். இந்த கதைலாம் பொன்முடிக்கு தெரியுமா என்ன? அதுவும் இந்த திருட்டு திமுகவில் சில பதவிகளை உருவாக்கி வச்சுருப்பாங்க. துணை பொதுச் செயலாளர் பதவி, அமைப்பு செயலாளர் பதவி, அயலக அணி செயலாளர் பதவி, இந்த மாதிரியான ஒரு சில பதவிகளை டுபாகூர் பதவிகளை உருவாக்கி அதில் உள்ளவன் எல்லாம் ஒன்று கள்ளக்கடத்தல் பண்ணிகிட்ருப்பான், ஏதாவது ஒரு ஃபோர்ஜரில் இருப்பான், இல்லை ஆபாச பேச்சாளர். இந்த பதவியில் உள்ளவங்க அத்தனை பேரும் அப்படி தான் இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த பதவியை பிடுங்கினா பொன்முடிக்கு எதை பிடுங்கின மாதிரியும் தெரியலை. இதெல்லாம் ஒரு பதவி, இவரை நீக்கிட்டாங்களாம். இது ஒரு ஜனநாயக கட்சின்னு ஒரு பேர் வருமா திராவிடத்துக்கு? என்ன கர்மாந்திரமோ.
காமச்சுவையை பரப்புவதில் இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நம்ம வந்து சொல்லிடுவோம். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்ட்டான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தெய்வம் இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா.